அன்பார்ந்த ஜோதிட நண்பர்களே, இப்போ ரெண்டு பாகம் நம்ம பார்த்தோம். நோய்களை குறிக்கிறதுக்கு எப்படி நம்ம அந்த ஜாதகத்தை அலசி ஆராயணும் அப்படிங்கிறதுக்கு ரெண்டு வீடியோ போட்டிருக்கேன். இப்போ அடுத்து இந்த நோய்கள் துல்லியமாக கண்டுபிடிக்கிறது எப்படி, இவருக்கு இந்த வயசில் இன்ன நோய் தான் வரும் அப்படிங்கிறத நம்ம கண்டுபிடிக்கணும். அது எப்படின்னு இப்போ பார்ப்போம். அதாவது இந்த காலபுருஷனுக்கு ஆறாம் வீட்டுக்கு அதிபதியும் எட்டாம் வீட்டுக்கு அதிபதியும், காலபுருஷனுக்கு ஒன்றாம் வீடு, இது ஆறாம் வீடு, இது எட்டாம் வீடு. அப்போ புதனும் செவ்வாயும் ஒரு ஜாதகத்தில் வலுவாய் இருந்தால் அவர்களுக்கு இந்த ஆறாம் வீட்டுக்கான பலனும் எட்டாம் வீட்டுக்கான பலனும் அந்த நோய்களை கொடுக்காது. புதனும் வலுவாக இருக்கணும், செவ்வாயும் வலுவாக இருக்கணும். வலுவாக இருக்கணும்னா அது உச்சத்தில் இருக்குது, ஆட்சியில் இருக்குது, அதனால் வலுவாக இருக்குன்றது மாதிரி நம்ம எடுக்கக்கூடாது. செவ்வாய்க்கு முன்னாடியும் பின்னாடியும் உள்ள கிரகம் ரெண்டுமே நட்பு கிரகமானு பார்க்கணும். யாருக்கு நட்பு கிரகமானா செவ்வாய்க்கு நட்பு கிரகம்னா பார்க்கக்கூடாது. முன்னாடி நிற்கிற கிரகமும் பின்னாடி நிற்கிற கிரகமும் நட்பா அப்படின்னு பார்க்கணும். அந்த ரெண்டு கிரகங்களும் நட்பு கிரகங்களாக இருந்தால் செவ்வாய் வலுவுள்ளதாக இருக்குது அப்படின்னு அர்த்தம். அதே மாதிரி புதனுக்கு நான் முதலையே போட்டு காமிச்சிட்டேன், புதன் வலுவாக இருக்கா பலமாக இருக்கா அப்படின்னு அதில் அந்த முன்னாடி போட்ட வீடியோவில் சொல்லியிருக்கேன். இப்போ இன்னொரு முக்கியமான குறிப்பு என்னன்னு கேட்டால், இப்போ ஆறாம் வீட்டுக்கு அதிபதி புதன். இந்த புதன் ஜாதகத்தில் வலுவாக இருந்தாலும் அது ஏதோ ஒரு நட்சத்திர காலில் போய் நிற்கும் இல்லையா, ஏதோ ஒரு காலில், மற்ற கிரகங்களுடைய காலில் அது நிற்கலாம். அப்படி நிற்கும்போது பார்த்திங்கன்னா இப்போ இந்த இடத்துல நிற்கிறதாக வச்சுக்குவோம் புதன்.
இப்போ துலாத்தில் புதன் நிற்கிது. சரியா? இந்த துலாத்தில் என்னென்ன கால்கள் இருக்குது? சித்திரை 3 4, சுவாதி 1 2 3 4 4, விசாகம் 1 2 3. இப்போ இந்த 3 காலில் ஏதாவது ஒரு காலில் நிற்கணும். அப்படி நிற்கணும்னா இந்த புதன் விசாகத்தில் நிற்கிதுன்னு வச்சுப்போம். குரு, அது குருவோட கால். அப்போ இந்த குருவை நம்ம இந்த ஜாதகத்தில் பார்க்கணும். இந்த குரு எங்கே எந்த ராசியில் நிற்கிது, அது வலுவாக இருக்கா வலுவிழந்திருக்கா அப்படின்னு பார்க்கணும். இப்போ இந்த இடத்துலையே நம்ம குருவை போடுவோம். இந்த இடத்துல குரு, இங்கே இந்த கட்டம் வந்து கடகம், இது உச்சம். குருவுக்கு இது உச்சம்னு சொல்லுவாங்க. ஆனால் பாரு, இங்கே ராகு, அது குருவுக்கு கீழே ஒரு கிரகத்தை போட்டுக்கலாம். எது போடலாம்? செவ்வாய் போடுமா? செவ்வாய். இப்போ பார்த்தீங்கன்னா குரு பலமாக இருக்கா, பலம் இழந்து இருக்கா? ஆனால் அந்த ராசியில் அது உச்சம். ஆனால் ராகுக்கும் செவ்வாய்க்கும் ரெண்டு பகை கிரகங்களுக்கு நடுவில் நின்னதுனால குரு 100% பலம் இழந்து நிற்கிறேன்னு அர்த்தம். சரியா? அப்போ என்ன ஆகும்னா, குரு எந்த கட்டம்? கடகத்தில் நிற்கிது. குருவோட காரகத்துவமும் கடகத்தினுடைய காரகத்துவத்தையும் நாம் இணைக்கணும். இப்போ குருவோட காரகத்துவம் என்ன? குடல், தசை, தசைன்னா சதை, கொழுப்பு, தொடை, பாதம். இப்போ இந்த இடம் என்ன? இருதயம். கடகராசிக்குரிய அந்த காரகத்துவம் இருதயம். அப்போ இந்த இருதயத்தில் குருவினுடைய காரகத்துவமான குடல் வராது இருதயத்தில். தசை, அதாவது ஹார்ட்டில் கொழுப்பு கூடும், கொழுப்பு சத்து அதிகமாக ஏறும். அப்போ அவங்களுக்கு என்ன நோய் வரும்னா ப்ரெஷர் அதிகமாக வரும், பிளட் ப்ரெஷர், இரத்த கொதிப்பு நோய். அந்த நோய் இந்த ஜாதகருக்கு ஏற்படும். சரி, இப்போ குரு வலுவிழந்து இருக்கிறதுனால அந்த நோயை நாம் சொன்னோம். இப்போ பாருங்க, இந்த இடத்துல ஒரு சனி இருக்குன்னு வச்சுக்குவோம். இந்த இடத்துல சனி இருந்தால் ராகுவும் சனியும் நட்பு கிரகம். அப்போ ரெண்டு நட்பு கிரகத்துக்கு நடுவில் நிற்கிற கிரகம் பலம் உள்ள கிரகமாக மாறிடும். அது நிற்கிறதும் உச்சராசி. அது ரெண்டு கிரகத்துக்கு நடுவில் மிக பலமான அமைப்பில் அந்த குரு இருக்குது. இந்த மாதிரி இருந்தால் அந்த இருதயத்தில் கொழுப்பு சத்துக்கள் கூடாது. அப்போ இவங்களுக்கு பிளட் ப்ரெஷர் வராது. சரி, அப்படின்னா என்ன நோய் தான் இந்த ஜாதகத்துக்கு வரும் அப்படின்னா, இந்த புதன் பாருங்கள், இது ரெண்டு பக்கமும் நட்பு கிரகம் இருக்கான்னு பார்க்கணும். இல்லைன்னா பகை கிரகங்கள். இந்த புதனுக்கு ரெண்டு பக்கமும் ரெண்டு பகை கிரகம் நின்றுச்சுன்னா இந்த புதன் வீக்காக இருக்குன்னு அர்த்தம். அப்போ ஆறாம் அதிபதி அவருடைய வேலையை தொடங்கி விடுவார். ஏன்னா புதன் வலுவிழந்திருந்தால் அங்கே ஆறாம் அதிபதிக்குரிய காரகத்துவம் அது பாதிக்கும். இந்த இடம் என்ன? அடிவயிற்று பகுதி. இந்த ராசி அடிவயிற்று பகுதி. இப்போ இந்த அடிவயிற்று பகுதியில் புதனுக்குரிய காரகத்துவம் என்னென்ன அப்படின்னா, அந்த தோல் பகுதியானது. இப்போ இந்த அடிவயிற்றில் கட்டி உருவாகும். அது தோல் வழியாக வெளியே ஏறக்கூடிய அந்த நோய். அப்போ இந்த மாதிரி தான் நம்ம ஒருவருக்கு நோயை கண்டுபிடிக்கணும். இப்போ இந்த புதனும் வலுவாக இருக்குன்னு வச்சுக்குவோம். அடுத்து செவ்வாய் பார்க்கணும். ஏன்னா எட்டாம் அதிபதியும் நோய்களை கொடுக்கும். அப்போ செவ்வாயினுடைய காரகத்துவம் அது வலுவாக இருக்கா வலு இழந்திருக்கா அப்படின்னு ஜாதகத்தில் பார்த்துக்கிட்டு அது எந்த ராசியில் நிற்கிதோ குறிப்பாக அந்த இடத்துல தான் அவங்களுக்கு நெருப்பு சம்மந்தப்பட்ட நோய்கள் ஏற்படும்.
இந்த மாதிரி தான் நாம் நோய்களை நிர்ணயம் பண்ணணும். ஆனால் இந்த நோய்களை நிர்ணயம் பண்ணுறதுக்கு இந்த ராசியினுடைய உடல் உறுப்புகள் அந்த காரகத்துவம் தெரிஞ்சிருக்கணும். அதே மாதிரி கிரகங்களுடைய காரகத்துவமும் தெரிஞ்சிருக்கணும். இதில் நான் சொன்னது 6ஆம் அதிபதி 8ஆம் அதிபதி ரெண்டு நிலைகளையும் கூர்ந்து கவனிக்கணும். இந்த ரெண்டு கிரகங்களும் யாரோட காலில் போய் நிற்கிது அப்படின்னு பார்த்து அந்த கிரகம் வலுவாக இருக்கா வலுவிழந்திருக்கா அதையும் பார்க்கணும். அப்போ ஒருத்தருக்கு நோய்களை கண்டுபிடிக்கிறதுக்கு 6, 8 அதிபதி, அது நிற்கக்கூடிய நட்சத்திர அதிபதிகள், ஆக மொத்தம் 4 4 கிரகம். அதை நம்ம ஆராய்ச்சி பண்ணிட்டாலே இங்கே நம்ம நோய்களை கண்டுபிடிச்சிடலாம். இப்போ பாருங்கள், இந்த சனி குரு இது வாத கிரகம். இந்த இடத்துல குரு இல்லாமல் இந்த இடத்துல குரு இருக்கிறதாக வச்சுப்போம். இப்போ பாருங்க, சனியும் குருவும் ஒரே கட்டத்தில் இருக்குது. இப்போ இரண்டு கிரகங்கள் சேர்ந்து போய் இருக்கிறதுனால சனியும் ஒரு வாத கிரகம், குருவும் ஒரு வாத கிரகம். அப்படின்னா அது நிற்கக்கூடிய இடம் வயிறு. அப்போ வயிற்றில் உப்புசம் ஏற்படும். இப்போ இந்த மாதிரி அதில் கட்டிகள் ஏற்படும். உப்புசம்னாலே அதானே இந்த மாதிரி நம்ம சொல்லணும். ஆனால் அது எப்போ ஏற்படும்? இந்த கிரகங்களை ராகுவோ கேதுவோ கிராஸ் பண்ணும்போது அந்த நோய்களை அது கொடுக்கும். இப்படி இந்த கோச்சார கிரகங்களையும் நாம் அதில் கொண்டாந்து இணைக்கணும். ஒரு கிரகம் வலுவாக இருந்தால் அதை ராகு கேதுக்கள் கிராஸ் பண்ணும்போது நம்மளுக்கு எந்த நோயும் வராது. அதே கிரகம் வலுவிழந்து போய் இருந்தால் ராகு கேது கிராஸ் பண்ணும்போது நம்மளுக்கு அந்த காரகத்துக்கு உண்டான நோயும் அது நிற்கக்கூடிய ராசிக்கு கிரக காரகத்துக்கு உண்டான நோயும் நம்மளுக்கு கொடுக்கும். சரி நண்பர்களே, அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.